பினோச்சியோ கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறது உண்மையான கதையா? வாங்க, உலகத்துக்கே தெரிஞ்ச அந்த பொம்மையோட உண்மையான கொஞ்சம் டார்க்கான பக்கத்தை பார்க்கலாம். முதல்ல டிஸ்னி படத்துல பார்த்த அந்த ஸ்வீட்டான கதையை கொஞ்ச நேரத்துக்கு மறந்துருங்க. ஏன்னா கார்லோ கொலோடி எழுதின ஒரிஜினல் கதை ஒரு ஃபேரி டேல் கிடையாது. அது இந்த உலகத்துல சர்வைவ் பண்றதுக்கான ஒரு கஷ்டமான பாடம். கீழ்ப்படியாம இருந்தா என்ன ஆகும், இந்த உலகம் எவ்வளவு இரக்கமற்றதுன்னு முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லும். இந்த கதையோட ஆரம்பமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஒரு அப்பா அவரே செஞ்சு அவரோட பையன்கிட்ட உதவாங்குறாரு. உதவாங்கிட்டு இது எனக்கு வேணும்தான் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறாரு. அப்ப பாருங்க, நாம எந்த மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ள போக போறோம்னு. பினோச்சியோ ஒன்னும் அப்பாவி பொம்மையா பொறக்கல. அவனை செதுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மரக்கட்டைக்கு சிரிக்கவும் அழவும் தெரியும். சோ அவன் உருவானதுமே அவனோட முதல் எண்ணம், முதல் செயல் எல்லாமே ஒரே கலகம், ஒரே குழப்பம்தான். அவனுக்கு கால் முளைச்ச முதல் நிமிஷத்திலிருந்தே அவங்க அப்பாவுக்கு தொல்ல மேல தொல்லதான். முதல்ல அப்பாவோட விக்க திருடுறான், அப்புறம் மூக்கிலே உதைக்கிறான், தெருவுக்கு ஓடி போய் கடைசில போலீஸ வர வச்சு தான் அப்பாவே அரெஸ்ட் பண்ண வைக்கிறான். பாருங்க, எவ்ளோ நன்றி இல்லாத ஒரு கேரக்டர்னு. இந்த எல்லா அட்டகாசத்துக்கும் நடுவுல கதைக்குள்ள ஒரு நல்ல புத்தி சொல்ற கேரக்டர் வருது. அதுதான் அந்த பேசும் கிரிக்கெட். அது பினோச்சியோ கிட்ட, பெற்றோருக்கு எதிரா நடந்துகிட்டா நீ கண்டிப்பா ஒரு நாள் வருத்தப்படுவ அப்படின்னு மொத வார்னிங் கொடுக்குது. சரி, இந்த அட்வைஸ கேட்ட பினோச்சியோ என்ன செஞ்சான் தெரியுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு மர சுத்தியலை எடுத்து அந்த கிரிக்கெட்டை அடிச்சே கொன்னுட்டான். ஆமா, அவனுக்கு சொல்லப்பட்ட முதல் நல்ல விஷயத்த வன்முறையால அமைதியாக்கிட்டான். இதுக்கப்புறம் நடக்க போற விஷயங்களுக்கு இது ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். இப்போ தனியாவும் யாருக்கும் அடங்காமலும் இருக்கிற பினோச்சியோ ஒரு விஷயத்த ரொம்ப வேகமா கத்துக்கிறான். அது என்னன்னா, இந்த உலகம் அடங்காத பொம்மைகளை மன்னிக்காது. பசி, துரோகம்னு எல்லாமே அவனை சுத்தி வளைக்குது. அவனோட கவனக்குறைவுக்கு கிடைச்ச முதல் தண்டனை ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. நெருப்பு பக்கத்துல காலை வச்சு தூங்கிட்டான். முழிச்சு பாக்கும்போது அவனோட ரெண்டு மரக்காலும் எரிஞ்சு சாம்பலா போயிருந்தது. ஒரு பயங்கரமான உண்மைக்குள்ள அவன் கண்விழிக்கிறான்.
இந்த இடத்துல தான் பினோச்சியோவோட சுயநலத்துக்கும் அவங்க அப்பா ஜெப்பெட்டோவோட பாசத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம பார்க்க முடியும். ஒரு பக்கம் பினோச்சியோ திரும்ப நடக்கிறதுக்கு புதுசா கால் கேக்குறான், மறுபக்கம் ஜெப்பெட்டோ ராப்பகலா உழைச்சு அதை செதுக்கி கொடுக்கறார். பினோச்சியோ ஸ்கூலுக்கு புக் கேக்குறான், ஜெப்பெட்டோவும் அந்த பனிக்காலத்துல தனக்கு இருந்த ஒரே ஒரு கூட்டை வித்து அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வரார்.
அப்பா இவ்ளோ தியாகம் பண்ணியும் பினோச்சியோ திருந்தினானா? இல்ல. புது காலோட அந்த புத்தகத்தோட ஸ்கூலுக்கு போறான். போற வழியிலேயே அந்த புத்தகத்தை வித்து ஒரு பொம்மலாட்ட ஷோக்கு டிக்கெட் வாங்கிடுறான். அந்த ஒரு நிமிஷ சந்தோஷம் அவனை நேரா ஃபயர் ஈட்டர்னு ஒரு பயங்கரமான ஆள்கிட்ட கொண்டு போய் நிறுத்துது.
அந்த ஃபயர் ஈட்டர் பினோச்சியோவை பார்த்துட்டு, இவன் நல்ல காஞ்ச மரமா இருக்கான், இவனை விறகா எரிச்சா நல்லா இருக்கும்னு சொல்றான். சாகுற நிலைமை. ஆனா இன்னொரு பொம்மையோட உயிருக்காக பினோச்சியோ கெஞ்சுறான். ஒருவேளை இதுதான் அவன் மனசுல வர்ற முதல் இரக்கமா இருக்கலாம். அதனால எப்படியோ தப்பிச்சுடுறான்.
அடுத்து ஒரு நரியும் பூனையும் சேர்ந்து அவனை ஏமாத்துது. இதுக்கப்புறம் பினோச்சியோவோட பயணம் இன்னும் மோசமாகுது. ஆனா இந்த கஷ்டமான நேரத்துல தான் கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரை அவன் சந்திக்கிறான். அதுதான் நீலமுடி கொண்ட தேவதை.
அந்த நரியும் பூனையும் அற்புதங்களின் வயல்னு ஒரு ஸ்கீம் சொல்றாங்க. அது ரொம்ப சிம்பிள். ஒரு புனிதமான இடத்துல தங்க காசை புதைச்சு தண்ணி ஊத்துனா காலையில தங்கம் மரம் முளைக்கும்னு சொல்றாங்க. நம்புற மாதிரியா இருக்கு. ஆனா பினோச்சியோ நம்புறான்.
இதோட விளைவு, அந்த நரியும் பூனையும் அவன்கிட்ட இருந்து காசை திருடிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, கொலையாளிகள் அவன ஒரு பெரிய மரத்துல தூக்குல போட்டு அவன் சாகுற வரைக்கும் அங்கே விட்டுட்டு போறாங்க. இது சும்மா கதைக்கு சொல்றதில்ல, நிஜமாவே தூக்குல தொங்க விடுறாங்க. ஒரிஜினல் கதை இவ்ளோ கொடூரமா இருக்கு.
சரியான நேரத்துல அந்த நீல முடி கொண்ட தேவதை வந்து அவனை காப்பாத்துறா. அவனுக்கு சிகிச்சை கொடுத்து சரி பண்றா. இப்போதான் பினோச்சியோவுக்கு திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஆனா அந்த சான்ஸ பயன்படுத்த அவன் முதல்ல அவனோட ஒரு பெரிய கெட்ட பழக்கத்தை ஜெயிக்கணும். அதுதான் பொய் சொல்றது.
தேவதை கேக்குறாங்க, உன்னோட தங்க காசெல்லாம் எங்கன்னு. பினோச்சியோ உடனே நான் அதை தொலைச்சிட்டேன்னு சொல்றான். ஆனா உண்மை என்னன்னா அந்த காசு அவனோட பாக்கெட்ல தான் இருக்கு. இதுதான் தேவதை கிட்ட அவன் சொல்ற முதல் பொய்.
மொத தடவையா அவன் சொன்ன பொய்க்கு ஒரு நேரடியான விளைவு ஏற்படுது. அவனோட மூக்கு படக்குன்னு ரெண்டு இன்ச்சு நீளமாயிடும்.
முதல் பொய்ய மறைக்கிறதுக்காக அவன் இன்னொரு கேவலமான பொய்ய சொல்றான். இல்ல இல்ல, நான் காசை தொலைக்கல, நீங்க கொடுத்த மருந்த குடிக்கும்போது அதையும் சேர்த்து முழுங்கிட்டேன்னு சொல்றான்.
கேட்கவே காமெடியா இருக்குல்ல? இதோட விளைவு, அவனோட மூக்கு இன்னும் நீளமா, ரொம்ப நீளமா வளர்ந்து அந்த ரூம்ல தலைய கூட திருப்ப முடியாத அளவுக்கு பெருசாயிடுது. அவன் சொன்ன பொய்களுக்கு இது ஒரு சரியான தண்டனை.
சரி, மூக்கு நீளமாகிற அளவுக்கு பாடம் கத்துக்கிட்ட பினோச்சியோ இதுக்கப்புறமாவது திருந்தினானா? இல்ல. அவனுக்கு முன்னாடி இருந்த பெரிய சவாலே அவனோட அடங்காத குணத்தை மாத்திக்கிறது தான்.
தேவதை அவனை மன்னிச்சதும் பினோச்சியோ ரொம்ப உருக்கமா ஒரு சத்தியம் பண்றான். நான் கண்டிப்பா படிப்பேன், வேலைக்கு போவேன், நீங்க சொல்றதெல்லாம் கேப்பேன், எனக்கு பொம்மையா இருந்து போர் அடிச்சிடுச்சு, எப்படியாவது ஒரு மனுஷன் பையனா மாறணும்னு சொல்றான். இது கேக்கும்போது அவன் உண்மையாவே திருந்திட்டான் போலன்னு தோணும்.
ஆனா அடுத்த நாளே ஸ்கூலுக்கு போற வழியில அவனோட உறுதியெல்லாம் காத்துல பறந்துடுது. கெட்ட பசங்க பேச்ச கேட்டு ஸ்கூலுக்கு கட்டடிச்சிட்டு மலை மாதிரி பெரிய சுறாமீனை பார்க்க போறோம். அங்க ஒரு சண்டையில மாட்டி ஒரு பையனுக்கு அடிபட்டுடுது. போலீஸ் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணுது. கடைசியில ஒரு மீனவர்கிட்ட மாட்டி கிட்டப்பிட்ட வறுத்து சாப்பிடப்படுற நிலைமைக்கு போயிடுறான். பாருங்க, ஒரே நாள்ல எவ்ளோ பிரச்சனைன்னு.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பினோச்சியோவோட பயணம் ஒரு உண்மையான பயனா மாறுறதுக்கான ஒரு நேரான பாதை கிடையாது. அது திரும்ப திரும்ப சத்தியம் பண்றது, தோத்து போறது, மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுன்னு ஒரு குழப்பமான வலி நிறைஞ்ச ஒரு சைக்கிள் மாதிரி தான். இது ஜெயிக்கிறத பத்தின கதை இல்ல, போராடுறத பத்தின கதை. கடைசியா கொலோடியோவோட இந்த ஒரிஜினல் கதை நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்விய வைக்குது. போராட்டமே இல்லாம யாராவது உண்மையா மனுஷனா மாற முடியுமா? மனுஷனா மாறுறதுங்கிறது தப்பே பண்ணாம இருக்கிறது இல்ல. நாம பண்ற தப்புல இருந்து, நம்மளோட மோசமான குணங்கள்ல இருந்து கஷ்டப்பட்டு திரும்ப திரும்ப பாடம் கத்துக்கிறது தான் உண்மையான மனுஷத்தன்மைன்னு இந்த கதை நமக்கு சொல்லுது.